காரிமங்கலம் மாட்டு சந்தை. இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணியிலிருந்து ஒரு ஒன்பதரை மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். ஸோ இந்த வீடியோஸில் வந்து வளர்ப்பு கன்று குட்டிங்க தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வந்து சந்தை நிலவரம் வந்து போதும் அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ இது வந்து part two videos, part one already வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து பார்க்காம இருந்தால் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ இதுலேயும் வந்து அப்படியே வந்து விலை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. எல்லாம் பெரிய பெரிய கிடாரிங்க தான். ஸோ பல்ல வச்சிருச்சான்னு தெரியல.
கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா எல்லாம் கலந்து.
ஏன் பல்ல வச்சிருக்கானா?
எதுவும் பல்லு போடல ப்ரோ.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க இந்த வாரம் வந்து?
இந்த வாரம் ஒரு பதினேழு எடுத்துகிட்டு வந்தோம்.
பதினேழு தான். இதெல்லாம் கொடுத்துட்டீங்க போல்.
ஆ, இது இருக்குது. பத்து கொடுத்துருக்கு, மீதி எல்லாம் இருக்குது.
சரி, இதை எந்த ஊர் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இதெல்லாம் சே கர்நாடகா.
கர்நாடகா.
கர்நாடகா தான், மகாராஷ்டிரா இல்லை, கர்நாடகா கண்ணு.
ஓகே ஓகே, கர்நாடகா குட்டிங்க. இப்போ இது ஒன்றும் ஈத்து வேணும் எத்தனை மாதம் எடுத்துக்கும்?
இது இப்போயே போடலாம். ஈட்டுக்கு போடுறது இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு போட்டால் நல்லா ஹெவியாக வந்துடும் சைஸு.
ஆ
அப்புறம் விற்கும் போது நல்ல விலைக்கு விற்கலாம்.
ஓகே. இப்போ இது எத்தனை மாதம் கண்ணா இருக்கும் இருந்தா?
இது ஒரு ஒன்றரை வயசு ஆகும்.
ஒன்றரை வயசு. இதுங்கெல்லாம்
இது எல்லாமே ஒரு வயசு ஆகும்.
ஒரு வயசு. நீங்கள் எந்த ஊர்?
ஆ, அவ்வளோதான். வளர்ச்சி வேகமாக.
நீங்கள் எந்த ஊருண்ணா?
நாங்கள் இங்கே பையூருங்க தான்.
பையூர் தான். ஓகே ஓகே. ரெகுலராக கொண்டு வர்றதா நீங்கள் வளர்ப்பு கன்று மட்டும்தானா?
ஆ, ரெகுலர் வளர்ப்பு கன்று மட்டும்தான்.
ஓகே ஓகே
நல்லது மட்டும்தான். அந்த மாதிரி ப்ரீடு மட்டும் கொண்டு வருவோம்.
ஓகே ஓகே. இப்போ நார்மலாக இந்த மாதிரி கன்றை வந்து வாங்கிட்டு வளர்த்தா சனையில் வந்து எவ்வளோ போகணும் ஆவரேஜாக ஒரு மீடியம் இருந்தா?
இப்போ இந்த கண்ணெல்லாம் வாங்கினீங்கன்னா ஒரு ஒன்று பத்து ஒன்று பாஞ்சு அந்த ரேஞ்ச் விற்குங்க.
ஸோ சனையில் வித் சனையில் விற்றா.
நல்லா வளர்த்தா இதே மாதிரி. ஆ, நல்லா வளர்க்கணும்.
ஓகே ஓகே.
இதே மாதிரி இருக்கிற கண்டிஷன் வளர்த்தா அவ்வளோ வளரும்.
ஆ Okay okay. So இதெல்லாம் வந்து டாப் பிரீடு தானா?
ஆமாம், எல்லாமே ஒரிஜினல் தான், டாப்.
Okay okay. இப்போ இது எவ்வளோ சொல்கிறீங்க இந்த மாதிரி கிடாரியெல்லாம்?
இது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஐம்பத்தி அஞ்சு போல். அந்த சைஸ் எல்லாம்
அதெல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு போல். ஸோ வாங்கிட்டு போனால் கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே சேல்ஸ் பண்ணிடலாம் சனையில்.
ஆ, ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு வருஷமே போதும்.
ஓகே ஓகே. ஒரு வருஷம் அவ்வளோதான். ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
Eight four eight nine five nine three one eight one.
Eight four eight nine five nine three one eight one. இப்போ வந்து இந்த சைஸ் கிடாரி தான் கொண்டு வருவாங்க. இதை விட சின்னதும் கிடைக்குமா?
எல்லா மாடல்லையும் இருக்குங்க. இப்போ இருக்கிறது இது மட்டும் தான்.
ஓகே ஓகே. ஸோ எல்லா சைஸ்லையும் கிடைக்கும் உங்கள்கிட்ட.
பெருசு இருக்கும், சின்னது கிடைக்கும்.
ஓகே ஓகே.
நீங்கள் எந்த மாதிரி வேணும்னாலும் எடுத்து கொடுக்கலாம்.
உங்கள் பேர்?
முரளி என்ன.
ஓகே. ஸோ வேணும்னா கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். எல்லா சைஸும் கொண்டு வருவாங்க, இந்த சைஸ்லேருந்தே கொண்டு வருவாங்க. ஸோ காலையில் வந்து நிறைய வச்சுருந்தாங்க, அதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நம்ம வந்து வீடியோஸ் எடுத்துருக்கோம். அதனால் வந்து அதை வந்து கவர் பண்ண முடியல. அது வந்து பார்ட் ஒன் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். இது வந்து பார்ட் டூ வீடியோஸ். அப்படியே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸு கிடாரிங்களாக வந்து இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் கேட்டு பார்ப்போம். காலையிலே வந்து நிறைய இருந்துச்சு. சந்தை இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஏ எத்தனை கொண்டாந்தீங்க எந்த வாரம்?
இந்த வாரம் பதினெட்டு கொண்டு வந்தேண்ணா.
பரவாயில்ல, எந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்குது?
முன்ன பின்ன எல்லாம் விற்று கித்து ஏதோ ஸ்லோவாக அப்படியே மே மூமெண்ட் இருக்குது.
ஆ சந்தை வேறு இந்த சக்கம் மாறிடுச்சு போல்.
சந்தை இந்த பக்கமாக இருந்ததுனால ஜனங்களுக்கு கன்ஃபியூஷன்.
ஆ அதான் அதான் யார் எந்த இடத்துல இருக்குன்னு தெரிய மாட்டுது.
ஆமாம், நல்லா இப்போ அந்த அந்த பொசிஷனில் இருந்தால் தான் அவங்கவுங்களுக்கு அந்த இடம் தெரியும்.
ஆ அதுதான். Okay okay. இப்போ இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் கண்ணா இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு என்ன இருக்கும்.
நாலு அஞ்சு மாதம். சரி சரிண்ணா.
இது ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆகும். இதெல்லாம் ஒரு நாலு மாதம் இருக்கும்.
ஆ ஓகே ஓகேண்ணா. இல்லை விலையெல்லாம் எப்படி வருதுண்ணா இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா இதை.
பதினஞ்சு கேட்டாங்களா?
ஆ, அது வந்து ப பதிமூணு ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
பதிமூணு. அது
அது பதினெட்டு கேட்டாங்க.
பதினெட்டு. Okay okay. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
காவேரிப்பட்டினம் பக்கம் பையூர்.
பையூர். இப்போ வந்து இந்த சைஸ் தான் கொண்டு வருவீங்களா, இதோட பெருசும் கொண்டு வரேன்?
இதோட பெருசு பெருசு பாரு, இதெல்லாம் நம்மளுக்கு.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நிறைய சேல்ஸ் ஆகிடுச்சு போல்.
ஆ, எல்லாம் இதை என்ன பண்ண
அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு. ஓகே. ஸோ வேணா கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ நிறைய இருந்துச்சு இவங்ககிட்டயே வந்து பாருங்க, லைனாக இருந்துச்சு இந்த சைடு ஃபுல்லாகவே. எல்லாம் விற்பனை ஆகிடுச்சுங்க. அப்படியே இதை கேட்டு பார்ப்போம்.
மாடு அவர் ஒரு சென மாடு கொடுக்குறாரு தம்பி போனான்
இதெல்லாம் பல்ல வச்சுருக்கேன்னா எப்படின்னா அது பல்ல வச்சுருக்கா?
இது ரெண்டு பல்லுண்ணா. அது
இது ரெண்டு பல்லாம். ஸோ இது வந்து ரெண்டு பல்லு, அது பல்ல போடலை.
நான் குறைச்சி பண்ணி தரேன். என்னென்ன பண்ணி தரேன்?
ஸோ இந்த மாதிரி ஜெர்சிலாம் எடுக்கிறேன் நீங்கள் வந்து காலையிலே வந்து ஆறு மணிக்கெல்லாம். ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து கம்மியாக இருக்கும், அந்த சைடு இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு வந்து காட்டுற ஜெர்சி கன்றுங்க. காலையிலே வந்தீங்கன்னா கொஞ்சம் விவசாயம் கொண்டு வர்றது, இன்னும் டைரெக்டாக வர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிடலாம். இப்போ கொஞ்சம் சில பேர் வாங்கி அப்படியே வந்து கை மாற்றுற மாதிரியும் இருக்கும்.
என்ன தப்பா தான் அட்வான்ஸ். நானா நாம அந்த மாதிரி தள்ளு எல்லாம் இல்லை.
உன்னை ஏமாத்தி நாங்க பொழிக்கணுன்றது இல்ல.
ஐயோ, நீ நல்லா இருந்தாதான் இன்னொரு நாளைக்கு நல்லா இருக்கிறது தான் வாங்கிட்டு போய் வளர்க்கணும்.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் என்னத்துக்கு கொடுக்குறேன்?
இப்ப அதுக்கு கொடுத்துட்டாங்களா?
இதை வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இவ்வளோ முடியும் தெரியல. உங்களை எடுக்கணுமா? என்னங்க, எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா? எந்த ஊர்? எந்த ஊர்?
கவுண்ட கவுண்டம்பட்டி.
கவுண்டம்பட்டி. வாங்கிட்டீங்களா? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டு. பரவாயில்லையா வியாபாரம்?
வியாபாரம் பரவாயில்ல.
ஓகே. நீ வியாபாரிங்களா இல்லை வியாபாரி?
வியாபாரி
ரெண்டு தான் எடுத்திருக்கீங்களா?
இன்னும் வாங்கணும்.
ஆ சரி சரி. வளர்ப்பு கிடாரிங்கள் இதெல்லாம் வந்து பெரிய கிடாரியாக இருக்குது. சிவாஜி அச்சா பண்ணுவாங்க ஒரு சில பேர். நல்லா பெரிய பல்லுண்ணா இது?
பல் வைக்கலாம் ஒன்று.
எவ்வளோ பெரிய கிடாரியாக இருக்குது பாருங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது. இன்னும் பல்லே போடலை. ஸோ மூணு கலர் மிக்சிங், கருப்பு ஒயிட்டு இந்த சோள டைப்பில் இருக்குது. இப்போ மூணு கலர். எவ்வளோ சொன்னீங்க இது?
அண்ணா எழுபத்தஞ்சு ரூபா சொன்னால் அறுபது ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் பையூர் மாணிக்கம்.
பையூர் தான். பெரிய கிடாரி இங்கே இருக்க பாருங்க. ஜெர்சி கன்று குட்டிகள் ஃபுல்லாக வந்து ஜெர்சி தான் நிறைய வந்து இருக்குங்க. இல்லை இதுங்களும் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க கன்று குட்டிங்க நிறைய வந்து ஜெர்சி கன்றுகளை வந்து வாங்கி கட்டி வச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ அதனால தான் சொல்கிறது, காலையிலே வந்து ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெர்சி கன்றுகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா கொண்டு வராங்க ஜெர்சிங்களும், அது காலையிலே வரணும். எச்சே பண்ணால் உங்களுக்கு நிறைய வரும். ஜெர்சி கம்மியான அளவு தான் வரும். அதனால் வந்து காலையிலே வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஜெர்சிங்க வந்து வாங்க முடியும்.
நாங்களாம் போனோம். ஏங்க எங்களை தான் போட்டு வரேன் அப்படியா?
நீங்கள் வாங்கிட்டீங்களா இல்லை வாங்கி விற்றுட்டீங்களா?
ஆ வாங்கி வித்துட்டுங்க, வித்துட்டுங்க.
பரவாயில்லையா? இந்த வாரம் எத்தனை கோ எத்தனை வாங்கினீங்க?
ஆ பரவாயில்லைங்க.
எத்தனை ரெண்டு ரெண்டாயிரம் வந்துச்சு.
ரெண்டு வித்தா ரெண்டு ரெண்டாயிரம் வந்துச்சு.
அவ்வளோ உங்கள் கூலி வந்துடுச்சு.
போதும், அவ்வளோ போதும். கடவுள் நம்மளுக்கு அவ்வளோதான், எவ்வளோ படி அவ்வளோதான், போதும், அவ்வளோதான்.
ஆ எந்த ஊர் நீங்கள்?
ஆ நானா நான் இந்த இது கம்மையலூர்.
நீங்கள் கம்பைநல்லூரா? சரி சரிங்கண்ணா. வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது நாம் அவ்வளோதான்.
இங்கே இங்கே வந்துட்டேன்.
வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே. உங்கள் பேர்?
என் பேரா? என் பேர் பழனி.
ஆ பழனி. வார வாரம் வருவீங்களா?
ஆ.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இவ்வளோதான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் லாபத்துக்காக தான் வந்து சந்தைக்கு வராங்க. எல்லாரும் வாங்குறத விற்கிறது. ஸோ ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்துச்சா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு தொழில் செய்யணும் கண்டிப்பாக லாபம் இல்லாமல் செய்ய முடியாது, யாருமே வந்து செய்ய முடியாது. ஏன்னா ஒரு தொழில் செஞ்சால் கண்டிப்பாக ஆயிரம் ரெண்டாயிரம் வேணும்.
தலைவரே வணக்கம். தலைவரே நல்லா இருக்கிறீங்களா?
ஆ.